அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இங்கே ஐம்பெரும் பூதங்களின் சமாதானம்தான் உயிர்கள் அனைத்தும். உயிர் அனைத்தும் ஆகிறது, ஆக்குவிக்கிறது, அழிந்து போகிறது. ஆம் சொந்தங்களே, இந்த பிரபஞ்ச தோட்டத்தில் பூக்கும் உயிர்கள் எல்லாம் அமானுஷ்யத்தின் அடையாளங்கள். குறிப்பாக மனிதம் என்பது ஆறு அறிவின் அர்த்தம். இந்த ஆறு அறிவுதான் இங்கு பல்வேறு விஷயங்களை ஆக்குவிக்கிறது, அனுபவிக்கிறது, அழிந்து போகிறது. புத்தம்புது விஷயங்களை பூக்க வைத்து நாளைய தலைமுறை வாழ்வுக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டு தந்து போகிறது. மனிதத்தை விட புனிதம் இந்த பூமி மண்ணில் இன்னும் பூக்கவில்லை. ஆம் சொந்தங்களே, உறுதியாக நம்புங்கள். கடவுள்களை கண்டு வைத்தவன் மனிதன், இறைவன்களை இறைத்தவன் மனிதன், ஆண்டவனை ஆக்குவித்தவன் மனிதன், சாமிகளை சங்கமித்தவன் மனிதன், தெய்வங்களை தெரிவித்தவன் மனிதன். அவனின்றி இந்த உலகம் பல்வேறு நல்ல காரியங்களை நாளைய தலைமுறைக்கு தந்து போனதில்லை. மனிதம் மட்டுமே இளைய சமுதாயத்துக்கு தேவையான பல்வேறு விஷயங்களை ஆக்குவித்து சென்றிருக்கிறது என்பதை உள்ளத்தில் ஊன்றுங்கள். ஒருவருடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் அவனவன் எண்ணங்களே காரணம். ஆம், எந்த விதத்திலும் ஒருவருடைய வீழ்ச்சிக்கு மற்றொருவர் காரணமாக மாட்டார்கள் என்பதை உறுதியாக மனதுக்குள் வையுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒருவருடைய வளர்ச்சி பார்த்து, அவன் கேரளா போயிட்டு வந்தானப்பா, அங்கே போய் மந்திரிச்சிட்டு வர்றானப்பா, அதனால தான் அவன் தொழில் சீரும் சிறப்பும் சமயமாக போயிட்டு இருக்கு. ஏன் சொல்கிறவன் இவனும் போய் அங்கே போய் மந்திரிச்சிட்டு வரலாமில்ல அப்படின்னு எனக்கு மனதுக்குள் கேள்வி எழும்புவதுண்டு. இந்த போகிற அந்த குடும்பம் வீணாக போனதுக்கு அந்த எதிர் வீட்டுக்காரன் அந்த அப்பா காரணம். அவன் தாப்பா பில்லி வச்சிட்டாப்பா அவனுக்கு. ஆமாப்பா, அவன் குடும்பம் தலைக்கு விடாமல் பண்ணதுக்கு அவன் தாப்பா முழு காரணம். ஆமாம், அடிக்கடி அமாவாசை அமாவாசைக்கு கோயிலுக்கு போய் அவன் குடியை கெடுத்தவனே அவன் தாப்பா, இப்படி நல்லா சிலர் பேசிக்குவாங்க. ஆனால் ஒரு மனிதன் வீழ்ச்சிக்கு அவனவன் எண்ணங்களின் வண்ணங்கள் தான் காரணமே ஒழிய பிறருடைய சாபமோ பிறருடைய தூற்றலோ அல்ல. முதலில் மனிதர்கள் இதை மனதில் வைக்க வேண்டும். ஒருவன் கேடுகெட்டு வாழ்ந்தானால் அவனுடைய வாழ்க்கை கேடுகெட்ட பொழப்பாகி போகும். ஒருவன் நல்ல பழக்க வழக்கங்களை கை கொண்டு நல்ல விஷயங்களை ஊருக்கு தந்து உலகத்துக்கு தந்து நாளைய தலைமுறைக்கு நல்ல போதனை தந்து செல்வதுதான் இங்கே நல்லபடியாக வாழ்ந்திருக்கிறான் என்பது பொருள். நிறைய பேர் சொல்லுவாங்க, பொருள் கொண்டவனுக்கு இவ்வுலகம் என்றும் அருள் கொண்டவனுக்கு அவ்வுலகம் என்று. ஆனால் எவ்வுலகமும் இதுதான் என்பது என் கூற்று. இங்கே சொர்க்கமும் நரகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இங்கேயே நீ சொர்க்கத்தை காணலாம், நரகத்தை காணலாம். ஒவ்வொருவருடைய ஒழுங்கும் ஒழுங்கீனமும் இரண்டையும் காட்டுகிறது. அதை மனதில் வையுங்கள் சொந்தங்களே. வாழ்வு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பாக்கியம். இந்த வாழ்வில் நல்ல விஷயங்களை கைக்கொண்டு நாளைய தலைமுறையின் நலம்பல வாழ்வுக்கு வித்திடுங்கள். நாமும் நல்லபடியாக வாழ்ந்ததாய் வரலாறு சொல்லும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.